ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து ஸ்டார்ட் மியூசிக்கு போயிருக்காங்க இல்லையா? அங்கே போயிட்டு ஒரு ப்ரொமோ விட்ட அன்னைக்கிருந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ப்ரொமோ விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுலேருந்து ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு விஜய் டெலிவிஷன்லேருந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் பயங்கரமாக வந்து எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? விஜய் வந்து காவேரி வந்து பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, ஸ்ப்ரே பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டில். அப்போ வந்து காவேரி வந்து தப்பாக பாடிடுவாங்க. தப்பாக பாடமே விஜய் வந்து உடனே என்ன பண்ணார், ரொமான்டிக்காக நான் வந்து தொடச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவலை எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து தொட்டு தொட்டு எடுப்பார் செம்மையாக. அப்படியா விஜய் பாடுவாங்க. கொஞ்சம் அடுத்து விஜய் பாடும்போது காவேரி என்ன பண்ணுவாங்க, நான் தொடச்சி விட்றேன் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தொடச்சி விடுவாங்க. அந்த இடத்துல ஒரு பாட்டு, செம்ம பாட்டு போட்டு படையை கிளப்பி விட்டாங்க டீமில். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஓரமாக ஒரு புள்ள பூச்சி மாதிரி க போய் ஓரமாக நின்றுருப்பாங்க. யார்? நம்ம ஷோவோட ஆங்கர் பிரியங்கா. பிரியங்கா நின்றுருப்பாங்க. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீக்கா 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 அப்படின்ட்டு நின்றுருப்பாங்க. பயங்கரமாக வந்து அந்த செக்மெண்ட் செம்மையாக போச்சு, சூப்பராக போச்சு. சிறகடிக்க ஆசை டீம்லேருந்து வந்தவங்க அதான் அவங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணாங்க. அது வந்து பயங்கரமாக இருந்தது. நம்ம மகாநதி டீமில் வந்து அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டு தான் அவங்க ஆல்ரெடி உள்ளே போனாங்க. என்ன போனாங்க, ஓப்பன் பண்ணோன்னே நாங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு வல்ற வரலங்க, நாங்கள் ஜெயிக்கிற டீம் இல்லை, ஆனால் ஃபன் பண்ண வந்திருக்கோம், எங்களுக்கு ஃபன்னு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. பயங்கர ரீச்சு தான் இந்த ப்ரோக்ராம். என்ன அப்படின்னா, போன டைம் ஸ்டார்ட் மியூசிக் வந்திருந்தாங்க இல்லையா, full and full Mahanadi team மட்டும் வந்திருந்தாங்க. அதுலேயே பயங்கரமாக தெறிக்க விட்டாங்க. இந்த ஷோ பயங்கர சக்ஸஸ் அப்படி தான் சொல்லணும். செம்ம சூப்பர், பட்டையை கிளப்பி விட்டாங்க.